கட்டுறது இல்ல. கண்ணாடி போட்டா சொர்க்கத்துல மாளிகை கிடைக்குன்னு கட்டுறது இல்ல. மைக்கில் பேசணும், ரசூல்லா மைக்கில் பேசுனாங்கன்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் என்னது? நம்ம உலக வசதிக்கு செய்யற விஷயம். உலக வசதிக்கு உள்ள விஷயமா இருந்தா நபிகள் நாயகம் சொன்னாங்கன்னு பார்க்காதீங்க. அவங்க காலத்துல வசதிகள் குறைவா இருந்தது. நம்ம வாழ்ற காலத்தில் வசதிகள் நிறைய இருக்கிறது. அவங்கள விட நம்ம கூட தான் பயன்படுத்த முடியும். அவங்க வீட்டை விட நம்ம வீடு வசதியாக தான் இருக்கும். அவங்க அணிந்திருக்கிற ஆடையை விட நம்ம ஆடைகள் வசதியா இருக்கும். அவங்க பயன்படுத்தின தட்டுமுட்டு சாமானை விட நம்ம இது வசதியாக இருக்கும். அவங்க பயன்படுத்தின வாகனத்தை விட நம்ம பயன்படுத்துகிற வாகனம் வசதியாக சிறப்பாக இருக்கும். அவங்க பயன்படுத்தின தளவாடங்களுடைய அளவை விட நம்ம தளவாடங்கள் அதிகம். இது தப்பு கிடையாது. ஏன்? இது மாதிரியான பொருள்களை ஒருத்தன் வைத்துக் கொள்வதனால மறுமையில நன்மை கிடைக்கும் நினைக்க மாட்டான். அனுமதி இருக்கு, இந்த உலகத்தில் நம்ம அனுமதிக்கலாம் நினைக்கிறான். ஆனா மூழுது ஓதுறவன் வசதிக்காக வேண்டிய ஓதுறான், மறுமைக்காக ஓதுறான். கத்தம் ஓதுறவன் மறுமைக்காக ஓதுறான். பாத்தியா ஓதுறவன் மறுமைக்காக ஓதுறான். மறுமை சம்பந்தப்பட்ட எதிர்பார்ப்போடு செய்யற காரியங்களாக இருந்தால் அதுல என்ன இருந்த ஆவணம். இதை விளங்குற சில பேரு, ஏன்டா மூழுது ஓதுற, ரசூல்லா செய்யலையே, அப்ப ஏன் நீ கார்ல போற, ரசூல்லா போகலன்னு கேட்கறான். திருப்பி நம்ம போய் அவன்கிட்ட சொல்றோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூழுது ஓதலையப்பா, ஏப்பா ஓதுறேன்னு கேட்டா என்ன செய்யறான்? ரசூல்லா என்ன மாடி வீட்டுலயா இருந்தாங்க, நீ ஏன் மாடி வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நம்ம திருப்பி நம்மள்ட்ட கேட்கறான். ஏன் கேட்கறான்? விளங்கல அவனுக்கு. Islam னா என்னன்னு அவனுக்கு என்ன செய்யல, பேசிக் அடிப்படை விளங்கல. அடே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்ற வேண்டும் என்பது எதுலதான்? மார்க்க விஷயத்துலதான், உலக விஷயத்துல கிடையாது. உலக விஷயங்கள்ல நமக்கு வசதிகள் என்ன? ரசூல்லா ஒட்டகத்துல போனா நம்மள இங்க இருந்து ஒட்டகத்திலேயே பிரயாணம் பண்ணி போகணும், அப்படி யாரும் புரிந்து கொள்ளக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கோதுமை ரொட்டியையும் ஆலிவ் ஆயிலையும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாங்கன்னா அதை சாப்பிடுற சுன்னத்துன்னு சொல்ல முடியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நோய்வாய்ப்பட்டார்கள்னு சொன்னா அவங்க சாம்பலை பூசி காயம் வெட்டு காயம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, சாம்பலை பூசிக்கிறாங்க அந்த இடத்துல. இப்ப நம்ம பூச முடியுமா? ஆக்சிடென்ட் ஆனா ஆஸ்பத்திரி தான் கொண்டு போகணும். சாம்பலை பூசினா அது இன்ஃபெக்ஷன் ஆகி போயிடும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன வசதி இருந்துச்சு அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. நம்ம காலத்துல வசதிகள் கூட இருக்குன்னு பயன்படுத்திக்கிறோம். இதெல்லாம் தீனுங்கிற அடிப்படையில் நம்ம செய்யறது கிடையாது. இதெல்லாம் இபாதத்து நம்ம செய்யறது கிடையாது. இதெல்லாம் மறுமை சம்பந்தப்பட்ட காரியம் என்று நம்ம செய்வது கிடையாது. உலகத்துல உள்ள வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்காக நம்ம செய்கிறோம். அதுல ஹராம் இல்லாம இருக்கான்னு மட்டும் பார்த்துக் கொள்ள வேண்டுமே தவிர மற்றபடி என்ன இல்ல, வணக்கம் பேர்ல செய்யற காரியம் அப்படி கிடையாது. அது ஹராமா இல்லாட்டாலும் சரி, நல்லது மாதிரி தெரிஞ்சாலும் சரி நாம செய்யக்கூடாது. பார்த்தா நல்லது மாதிரி தெரியும், நல்லதாக இருந்தால் கூட அதை சொல்லி தர்றதுக்கு தானே ரசூலுல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். மறையன நீ என்ன நல்லதை கண்டுபிடிக்கிறது? நல்லதை நானே கண்டுபிடிச்சுக்கலான் இருந்தா ரசூல் ஒரு ஆள் தேவையா? நமக்கு உள்ள அறிவை கொண்டு, நமக்குள்ள மூளையை கொண்டு, நமக்குள்ள திறமையை கொண்டு நல்லது கெட்டதுல கண்டுபிடித்துக் கொள்ளலாம் என்று இருக்குமையானால் இறைவன் ஒரு வேதத்தை தரணுமா? ஒரு ரசூல் அனுப்பணுமா? அவர் போய் அடி வாங்கணுமா? அதுக்காக ரத்தம் சிந்தணுமா? ஊரை விட்டு விரட்டப்படணும்? ஒன்றும் தேவையில்லையே. நீங்களா சிந்திச்சு பார்த்து நல்லது கெட்டதை பார்த்து நடந்துக்கிறீங்கப்பான்னு ஒரு வரியில முடிஞ்சு போயிருமே. அல்ல அப்படி விடல. அப்ப நல்லது கெட்டதை கண்டுபிடிக்கிற விஷயத்தை நம்ம கையில் அல்ல தரவே இல்லை, அவன் கையில வச்சுக்கிட்டான். நான் தான் நீ என்ன செய்யணும்னு முடிவு செய்வேன், என் தூதர் மூலமா நான் சொல்லுவேன், அதைத்தான் என்னிடத்துல சொர்க்கத்தை பெறுவதற்கு நீ செய்யணும். நீ உன் வசதிக்கு செய்யற காரியத்தை நீ நான் செஞ்சுட்டு போ.
நான் தடுக்காம இருக்கிறான்னு மட்டும் பாத்துக்க, உன் விருப்பப்படி செஞ்சுட்டு போ. ஆனா எதுல செஞ்சிடக்கூடாது, மார்க்க விஷயத்துல நீ பண்ணிராது என்ற அடிப்படையில தான் அல்லாஹ் வந்து நல்லது கெட்டதை சொல்லி தர்றதுக்கு அனுப்பி இருக்கிறான். நம்ம என்ன பண்றோம், நல்லது தானே நாங்க செஞ்சா என்ன அப்படிங்கிற ஒரு நோய்க்கு நம்ம ஆளாகி இருக்கிறோம். இந்த நோயை முதல் நீக்கணும். என்ன நீக்கணும்? இந்த பிதஅத்துகளை, அனாச்சாரங்களை, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாத பொய்யான வணக்கங்களை எல்லாம் யார் நியாயப்படுத்துறாங்களோ அவங்க என்ன சொல்லி நியாயப்படுத்துறாங்க? நல்லது தானே, நல்லதை செஞ்சா தப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது நமக்கு ஒரு சலனம் வருது. ஆமா நல்லது தானே, செஞ்சா தப்பா அப்படின்னு நினைக்கிறோம். அதிகமா தானே செய்யறோம், செஞ்சா தப்பா, 2 ரக்காத்துக்கு போல 4 ரக்காத்து தப்பா, இப்படி எல்லாம் நினைக்கிறோம். ஆனா தப்பு தான் அது. தப்பு தான் என்பதை விளங்குவதற்கு வேற எங்கேயும் போக வேண்டாம். உங்க நெஞ்சில உங்க மனசாட்சியில கேட்டால் அது பதில் சொல்லும். பெரிய மார்க் அறிவுலாம் தேவையில்லை. இப்ப ஜும்மா தொழுகிற 2 ரக்காத்து தொழுகிறாங்கல்ல, 2 ரக்காத்துக்கு பதிலாக இன்னையில இருந்து 4 ரக்காத்து ஆக்கிருவோம் அப்படின்னு அறிவிச்சா ஒத்துக்குருவீங்களா? 2 விட 4 கூட தானே, 2 விட 4 சிறந்தது தானே, 2 கம்மி 4 கூட தானேங்க. 2 ரக்காத்துல ஓதுறதை விட 4 ரக்காத்துல கூட 2 தடவை அல்ஹம்து சூரா ஓதுவீங்கல்ல, கூட 2 ருக்கு செய்வீங்கல்ல, கூட 4 சைதா செய்வீங்கல்ல, கூட ஒரு இருப்பு இருப்பீங்கல்ல. அப்ப வந்து 2 ரக்காத்தை விட 4 ரக்காத்து சிறந்ததுதான். ஆனா தொழுவலாமா? இங்க சிறந்ததுன்னு நீங்க பார்க்க கூடாது. இதை ரசூலுல்லாஹ் சொன்னாங்களான்னு பார்க்கணும். ஜும்மாவை 2 ரக்காத்து 4 ரக்காத்து ஆனா சட்டையை பிடிக்கணும். நீ எப்படி நாளாக்குவ? அதை ஆக்க வேண்டிய ஆக்கணும், அல்லாஹ் ஆக்கணும், ரசூல் ஆக்கணும். நீ யார் பாக்குறதுக்கு? நீ இந்த மார்க்க சொந்தக்காரனான்னு கேட்கணும். நம்ம என்ன கேட்டக்கூடாது? நல்லது தானே மௌலுது ஏண்டா ரசூல்லா தானே புகழ்றோம், நல்லது தானே, பாத்தியா ஒரு அல்ஹம்து சூரா தானே ஓதுறோம், நல்லது தானேங்கிறான். இப்ப நல்லது தானே, இப்ப நல்லது அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்ல மறந்துட்டாரா? அல்லாஹ் வந்து சொல்லாம விட்டுட்டு போயிட்டானா? நீங்களா கண்டுபிடிச்சிட்டீங்களா அந்த நல்லதுன்னு யோசிச்சு பார்க்க வேண்டும். அதனால நல்லதுங்கிற பேர்ல கூட எந்த ஒன்றையும் Islam த்துக்குள்ள திணிக்கிற ஒரு அதிகாரத்தை நமக்கு யார் தரல? அல்லாஹ்வும் தரல, ரசூலும் தரல. இப்ப உதாரணமா பாங்கு சொல்றோம். பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு நடைமுறை நீங்க பாக்குறீங்க, எல்லா பள்ளிகள்லயும் பாத்தீங்கன்னா பாங்கு சொல்றாங்கன்னா பாங்கு சொல்ல மாட்டேங்கிறான். பாங்குக்கு முன்னாடி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு Quran வசனம் என்னென்னமோ ஓதிவிட்டு அப்புறமேல் பாங்கு சொல்றோம். பாங்கு சொன்னா இன்னல்லாஹு மலாயிகத்துஹுன்னு ஆரம்பிச்சு அப்புறம் சல்லு அலைஹி சல்லி முத்தஸ்லிமான்னு சொல்லி அப்புறம் அல்லாஹும்ம சல்லி அல்லாஹும்ம ஸலவாத்தையும் சொல்லி அதுக்கப்புறம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பருங்கிறான். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பாங்கு சொன்னாங்களா இல்லையா? பாங்கு சொன்னாங்க. அந்த பாங்குல இதெல்லாம் இருந்துச்சா? இல்ல. அவங்க பாங்குல என்ன இருந்துச்சு? அல்லாஹ் அக்பர்னு இருந்துச்சு. லா இலாஹ இல்லல்லாஹ்னு முடிஞ்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உள்ள பாங்கு வந்து அல்லாஹ் அக்பர் என்று ஆரம்பிக்கும், லா இலாஹ இல்லல்லாஹ்னு முடிக்கும். அதுக்கு முன்னையோ பின்னையோ எதுவும் பாங்குல என்ன செய்யப்படல, சேர்க்கப்படவே இல்லை. இப்ப நம்மளா புதுசா சேர்க்கிறோம். கேட்டா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ஸலவாத் சொன்னா தப்பாங்கிறான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது சொல்றீங்களப்பா, ஏன்பா சொல்றேன்னு கேட்டா ஸலவாத்து சொல்றது தப்பாங்கிறான். ஸலவாத்து சொல்றது தப்பாங்கிறத டாபிக் இது. ஸலவாத்து சொல்றது தப்புங்கிற டாபிக் இல்ல. இங்க இதை சொல்லணுமாங்கிறத டாபிக், பாங்குல இதை சேர்க்கணுமாங்கிறது டாபிக்கே தவிர ஸலவாத்து சொல்றது தப்பான்னு கேட்டா இது ஒரு டாபிக்கா? நம்ம திருப்பிக்கிட்டு ஸலவாத்து சொல்றது தப்பு இல்லப்பா, Quran ஓதுற அதோட நல்லது தானே, அதுவும் தப்பு இல்லை. இல்ல நான் என்ன பண்றேன், பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி யாசீனுல் Quran இல் ஹக்கீம் இன்ன கிழமினல் முர்சலின் யாசீன் அப்புறம் ஓதிவிட்டு அப்புறமேல் பாங்கு சொன்னா ஒத்துக்குருவியா?
அப்ப நான் திருப்பி கேட்கிறேன், யாசின் ஒரு தப்பா, Quran ஒரு தப்பான்னு என்ன பதில் சொல்லுவோம்? அப்ப தப்பா இருந்தா அந்த Quran ஐ பார்க்க கூடாது, யாசினை பார்க்க கூடாது, சலவாத்தை பார்க்க கூடாது. இது ஒரு யூனிஃபார்ம், ஒரு அல்லாஹ் சொல்லி தந்த ஒரு வணக்கம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி தந்த ஒரு வணக்கம். அது உள்ள உன்னை சேர்க்கிறதுன்னு பார்க்கணுமே தவிர அது தப்பான்னு பார்க்க கூடாது. விளங்குதா? அதுக்கு ஒரு ஃபார்முலா அல்லாஹ் ஒரு ரசூலை செஞ்சிருந்தால் அதுல நீங்களா உன்னை சேர்க்குவது என்ன செய்யாது, நல்லது கிடையாது. சோறா குழம்பு வச்சிருக்கான், நல்ல சிறந்த ஒரு சமையல்காரன் செஞ்சிருக்கிறான், ஒரு பிரியாணியோ ஒரு சமையலோ செஞ்சு வச்சிருக்கான், குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நீங்க என்ன செய்றீங்க, ஒரு 5 கிலோ சீனியை கொண்டு அதுல கொட்டுறீங்க. சீனி நல்லதுதானே தப்பான்னு கேட்டா, சீனி நல்லதுதான்டா, இதுல என்ன கொண்டு கொட்டுற? டாபிக் என்ன? சீனி நல்லதாங்கிற டாபிக் கிடையாது. அது ஒரு ஃபார்முலாவில செஞ்சு வச்சிருக்குது. அதுல என்னென்ன போடணும்னு அதுக்குள்ளவனுக்கு தெரியும். இந்த சமையல்காரனுக்கு என்ன செய்யும், மிளகா எவ்வளவு போடணும், பருப்பு எவ்வளவு போடணும், அது என்ன எல்லாம் தெரியும். அவன் ஒரு ஃபார்முலாவில செஞ்சு வச்சிருக்கான். அந்த ஃபார்முலா இருந்தா தான் சாம்பாரா இருக்கும். நீங்க என்ன பண்றீங்க அப்படி யோசிக்கிறீங்க, சீனி போடாம இருக்கிறான் இவன் அப்படி நினைச்சு சீனி நல்லதா கெட்டதா யார்கிட்ட கேட்டாலும் என்ன செய்வீங்க, கெட்டதா சொல்லுவீங்க. சீனி நல்லதா நல்லதுதான், சீனி நல்லது தனியா இருக்கிறது, அதை கொண்டு இதுல போடுறது நல்லதான்னு கேட்டா சீனியை திட்டுறாங்கிறாங்க, சீனியை குறை சொல்றாங்க. சீனியை நம்ம குறை சொல்லல, சீனியை போடுற இடத்துல சீனியை கொண்டு போட்டுக்க, இதுல என்ன இதுல ஏன் கொண்டு போடுற, இதான் ஒரு இதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, இதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குதுல, இது அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்திருக்கா, இதுல ஏன் போட்டா மிக்ஸ் பண்ற அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? அப்ப உப்பு பொருள் உப்பு தான் போடணும், சீனி பொருள் சீனி தான் போடணும். உப்பு நல்லதுதான், சீனி நல்லதுதான். அப்ப அதுல போடணுமாங்கிறது அதுக்குன்னு ஒரு யார் அதுக்கு உரிமையாளனோ அதுக்கு பொறுப்பாளனோ அவன் தீர்மானிப்பான். அந்த சமையலுக்கு யார் பொறுப்பான, அந்த மாஸ்டர் இருப்பான், சமையல் மாஸ்டர், அவன் தீர்மானிப்பான். அதே மாதிரி இந்த தீனுக்கு மாஸ்டர் யாரு? அல்லாஹ். அந்த மாஸ்டர் என்ன செய்யறான், சுபுக்கு 2.5 காத்துல 2 தான், நீ அதுல போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, நல்லதை கூட மிக்ஸ் பண்ணக்கூடாது. லொஹருக்கு 4னா 4 தான், அதே லொஹர் நேரத்தில் நடத்துற ஜும்மாவுக்கு 2 தான், நினைச்ச 4 ஆக்கும், நினைச்ச 2 ஆக்கும், அது கேட்க இயலாது. 3 மகரிப்புக்கு 3 தான், அதை போய் நீ 6 ஆக்க முடியாது, 4 ஆக்க முடியாது, 2 ஆக்க முடியாது, அது என் ஒத்தையா இருக்குன்னு கேட்க இயலாது. அப்ப நம்ம யாரு இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரனா இருக்கிறானோ அவன் தான் அதை சேர்க்குவானே தவிர நல்லது என்று சொல்லி நம்மளா கூட்டு அந்த நோய் தான் நம்மளை பாதாள தள்ளிக்கிட்டு இருக்குது. நல்லது தானே, பாத்தியா ஒரு நல்லது தானே, Quran ஒரு நல்லது தானே, சலவாத்து ஒரு நல்லது தானே சொல்லியே இப்படி சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா உலகத்துல இப்படி ஏத்துக்கிறவ மாட்டாங்க. உலகத்துல இப்படி ஏத்துக்குவானா? உலகத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு நிறுவனத்துல ஏதோ ஒரு சிஸ்டம் போட்டிருக்கான்னு சொன்னா அதை விட நல்லது தானே அதிகப்படுத்தினா கேட்பானா? அதிகப்படுத்தினா கேட்க மாட்டான். நீங்க எல்லாம் என்ன செய்றீங்க, அரக்கை சட்டை போட்டு வரணும்னு பள்ளிக்கூடத்துல சட்டம் போட்டிருப்பான், முழுக்கை போட்டு நல்லது தானே ஒத்துக்குவானா? அட இந்த பள்ளிக்கூடத்துல இப்படிதான் சட்டை போடணும்னு வந்தா அதை ஏத்துக்கிட்டா அந்த பள்ளிக்கூடத்துக்கு போவானு. நீ அரக்கை சொன்னா நான் முழுக்கை தானே கூடன்னு கேட்கக்கூடாது. அட இங்க இப்படித்தானே நீ வரணும்னு அதை கட்டுப்படுறமா இல்லையா? ஒரு மனிதன் உலகத்துல ஒரு நிர்ணயம் பண்ணக்கூடியதுக்கு என்ன செய்யறோம், அதையெல்லாம் ஒழுங்கா கட்டுப்பட்டு நடக்கணும். அப்ப படைச்ச இறைவன் நமக்கு ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறான், நம்ம என்ன செய்யறோம், அவன் அரக்கையை போட சொன்னா நீ முழுக்கையை போடுவாங்கிறீங்க. இது திமுறா, இது வந்து நன்மையா?
இது நன்மை ஆகுமா? இது அல்லாஹ்வுக்கு எதிராக யுத்தம் செய்யறதா? இது நன்மையை தேடிக்கொள்வதா? அதனால நல்லது தானே, அதிகம் தானே, அதிகம் தானேங்கிற அதுதான் ஆபத்தானது. அதிகம் தான் ஆபத்து. உள்ளதை செய்யாட்டா கூட பிரச்சனை இல்லை. 100 சுண்ணத்துல 50 சுண்ணத்தை செஞ்சுட்டு 50 சுண்ணத்தை விட்டுட்டியா அதுக்கு தண்டனை கிடையாது. 50 நன்மை உனக்கு குறையும். இல்லாத விஷயம் தண்டனை கிடைக்குது. சுண்ணத்தை செய்யறதை விட்டா கூட அவ்வளவு பெரிய பாரதூரமான விளைவு ஏற்படாது. சுண்ணத்து இல்லாத சுண்ணத்து நினைச்சு செய்தால், மார்க்கம் இல்லாத மார்க்கம் நினைச்சு செஞ்சா அதுக்கு என்ன செய்ய நமக்கு பாரதூரமான தண்டனைகளும் பாரதூரமான விளைவுகளும்.